ஆஃப் ஆயிருச்சா?
நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் தமிழகத்தில் சிறந்த சாரதிகள் மற்றும் வீரர்கள் பங்கு பெறார்.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். டிஸ்பிளே மட்டும் ஆஃப் ஆக விடாத.
13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டிரைவர், நீ வண்டி ஓட்டணும் என்னை கொண்டுருவ போ. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி கலையரா சந்திரகிரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்தி கூடலூர் பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் பாஞ்சாலங்குறிச்சி ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, ஐந்தாவதாக பாப்பா இந்திரா நகர், ஆறாவதாக செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி, ஏழாவதாக முத்தியாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவாயிரத்தா, ஏழாவதாக தனமுத்து செல்வி முறைச்சிப்பட்டி, எட்டாவதாக செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தடை, ஒன்பதாவதாக மாசான கீழப்பாட்டம், மாசான கீழப்பாட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு நாகப்பட்டியின் காவ தெய்வமான ஐயனா சாமி துணை கருப்பன் சாமி துணை ஆடி மாத கொடை விழாவினை முன்னிட்டு நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை கலையரா சந்திரகிரி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் பாஞ்சாலங்குறிச்சி ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்து பட்டியா, பாப்பா இந்திரா நகரா, செக்காரை குடியா, முத்தியாதேவர் நினைவாக ஆனந்த சேவர் வள்ளியூர் ராமசாமியா, தனமுத்து செல்வி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பத்து வந்தடையா, மாசானம் கீழ பாண்டமா, மாசானம் கீழ பாண்டமா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டிய நினைவாக KM பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி முதல் பரிசினை தட்டிச்சென்ற அதே சாரதி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனன் முருகா.
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். மணிகட்டி மாடசாமி துணை கலையரா சந்திரகிரி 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 ஓட்டி வருகின்ற சாரதியா அரியநாயகிபுரம் செல்வம், அரியநாயகிபுரம் செல்வம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு அரியநாயகிபுரம் செல்வமா, அரியநாயகிபுரம் செல்வமா, கூடலூர் அன்பா, மேட்டூர் செந்திலா, வில்லியன் முருகனா, மாரியப்பனா, சொக்கலிங்காபுரம் வெள்ளச்சாமியா? கடுமையான போராட்டம். கந்தையாக எட்டிப்பட்டி ஆனந்தா, கீழப்பட்ட முத்தா, கம்ப முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு அங்க பாருங்க, கால் கண்ணுக்கு இனிமையான காட்டின, கண்ணுக்கு இனிமையான காட்டினா. கம்பு கொம்பு கையில தார் கம்பா தெரியுதுடா, தார் கம்பா தெரியுதுடா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை கலியரா சந்திரகிரி, கலியரா சந்திரகிரியா. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டி, பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டி. அரியநாயகிபுரம் செல்வமா, வில்லியனன் முருகனா, வில்லியனன் முருகனா, கூடலூர் அன்பா கைதனை, கூடலூர் அன்பா. கடுமையான போராட்டம்.
லைட்டாக ஓடி.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமிகளால். முதலாவதாக முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி வில்லையனர் முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கீழப்பட்ட முத்தா, வில்லியனர் முருகனா, அரியநாயகிபுரம் செல்வமா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா. 13 கோடி காலையில் ஒன்று சொன்னாப்புல வருகிற முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி. முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டிய நினைவாக கேஎம்பட்டி அன்பு, கேஎம்பட்டி அன்பு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, வில்லியன் முருகனா, கூடலூர் அன்பா, வில்லியன் முருகனா.
டிஸ்பிளே ஆஃப் ஆயிடுச்சா? சரி விடு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி வில்லியனன் முருகான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி முத்தார். மூன்றாவது நான்காவது உயர்ந்து முடிப்பதற்கு மணிகட்டி மாடசாமிகளை விக்ரம் சந்திரகிரியா மாசானம் கீழ பாக்கமா சுரேஷ் பாண்டியன் கூடலூர் தேவப்பட்டி இணைந்தா. கடுமையான போராட்டம். கூடலூர் அம்பா வில்லியன் முருகனா முத்தனா கீழப்பட்ட முத்தா எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துடா. சிவானே சிவானே, அந்த ரெண்டாவது மாடு ஜாயில வருற காரி மேலே அது எத்தனாவது சீட்டு பண்ணிக்கிறதா?
ஏய் எத்தனை சீட்டு? சீட்டு எத்தனை?
சிவானே கேட்டு போன எத்தனாவது சீட்டு? நாலாவது சீட்டா?
10?
அஞ்சாவதா? மூணு மூணு அஞ்சாவது எட்டாவதா?
ஓட்டு. ஏ 10 10 10 10 10 10.
சிவானா பத்தாவது.
ம் பொடிக்க இந்த ஓட்டு ஓட்டுறானே. ஆ நின்னுவோமா? கடைசியில் காட்டில் இல்லை, எல்லாம் சுற்றிடுவோமா? இவங்க நல்ல போட்டியாக இருக்கு. ஏய் சுற்றிடுவோமியா?
ஓட்டிக்க மொதல் மாட்டை விட்டுரு. இவங்க தான் கூட்டமாக வராங்க.
திரும்ப வச்சுவேன் நல்லா
ஆ அதா முத்தனை ஓட்டுவார் அந்த மாட்டு தானே அது. போச்சியா முடிச்சிட்டாங்க.
மாவட்டம் கம்பம் வருகின்ற சாரதி கம்பம் முருகன்.
சட்ட சட்டான்னு.
மூன்றாவது நான்காவது இடத்தை குறிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையா தேவர் நிர்வாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி பலவராயன்
ஆ
கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா. சீவலப்பேரி முண்டனா, எட்டிப்பட்டி சரவணனா, கம்பம் முருகனா, கூடலூர் அன்பா, வெள்ளியனன் முருகனா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனன் முருகனன் துணை சாரதி கல்லை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி பலவராயனத்தான். ஓட்டி வருகின்ற சாரதியா சிவலப்பேரி முட்டான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தினேஷ் காந்தி கூடலூர் பாண்டியன் நினைவாக KM ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா. நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் 12 தேனி மாவட்டம் கம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன், கம்பம் முருகன்.
ஆ ஆ
எஸ் செந்தூர் பாண்டியன் பசுவந்தரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரா. கடுமையான போராட்டம். 13 கோடி காலையிலே தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு வந்து பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி வில்லியனன் முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாடு ஜாயில வந்தா பின்னாடி இறக்க வேணாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி பலவராயனத்தான். ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முத்தார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டியன் நினைவாக KM தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
முன்ன வச்சிரு.
ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். பிள்ளையர் முருகனா, சீவலப்பேரி முண்டனா, கம்பம் முருகனா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா. 5 ஜோடி காலையிலே முதல் பரிசினை பெறுவதற்கு ஐந்து ஜோடி காளைகள் பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் பரிசினை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி போட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனன் முருகன், வெள்ளியனன் முருகன் கல்லாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்தையா சேவர் நினைவாக ஆனந்த சேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயனத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முட்டார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டிய நினைவாக கேஎம்பட்டி அன்பா. ஓட்டி வருகின்ற சாரதியா கூடலூர், ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, வில்லியர் முருகனா, சீவலப்பேரி முட்டனா, கம்ப முருகனா, எட்டிப்பட்டி சரவண ஆனந்தனா. கடுமையான போராட்டங்கள். முதல் பரிசை பெறுவதற்கு கொடி எடுப்பதற்கு 5 கோடி காலைகள் ரிசல்ட்டே சொல்லவில்லை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலில் கொடி எடுத்து நான்காவது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
போறாங்களே. ஆ.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனர் முருகன் துணை சாரதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டிய நினைவாக கேஎம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா, தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. பால்பாண்டி கம்பத்து பட்டியா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, வில்லியர் முருகனா, கூடலூர் அன்பா, வில்லியர் முருகனா, சீவலப்பேரி முன்னனா, கம்பம் முருகனா. நான்கு ஜோடி காலை ரிசல்ட் சொல்ல அடத்தரக்கூடாது, அடத்தரக்கூடாது. மாடு பார்த்து திரும்ப அடத்தரக்கூடாது. கடவுளான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம். போட்டு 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 தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூரா. பால் போட்டு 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 ஆட்டு வேற கீழே மாத்த இல்ல, இழுத்துரு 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 இழுத்துரு, நான் பிடிச்சுக்கிறேன், இழுத்துரு, நான் வண்டியை பிடிச்சுக்கிறேன், இழுத்துரு. போ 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 போ, போயிரு போயிரு போயிரு, அப்படியே போப்பா, அப்படியே அவளை அவளை முடிச்சு முடிச்சு அவளை நமது வளைவு மட்டும் தான் கணக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு விரும்பிய சேர்த்துட்டா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியான முருகன் துணை சாரதி கல்லாய். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா கம்பா முருகனா, கூடலூர் அன்பா கம்பா முருகனா, சீவலை பெரு முன்னனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது S M Manikandan, S M Manikandan.
தேனி மாவட்டம் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம் ஓட்டி வருகின்ற அண்ணே கொஞ்சம் பையப்பனே. தேனி மாவட்டம் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன். பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டியன் நினைவாக KM பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா முத்ரா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர், முத்ரா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர். ஓட்டி வருகின்ற சாரதியா சீவலப்பேரி முட்டான். நான் ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டிப்பட்டி ஆனந்த் ஓட்டமாக செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை, எம் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனாய். ஓட்டி வருகின்ற சாரதி
அந்த வாரம், அந்த வாரம்.
கம்பம் முருகனா வில்லியன் முருகனா, கம்பம் முருகனா வில்லியன் முருகனா, கம்பம் முருகனா மறவர் கந்தலுக்குள்ள முருகனா, கம்பம் முருகனா, மறவர் கந்தலுக்குள்ள முருகனா, கம்பம் முருகனா. ராமநாதபுரம் மாவட்ட சாரதியா, தேனி மாவட்ட சாரதியா? கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கியா முதலாவதாக அண்ணே ரிசல்ட் மாறுது, பைக் அட்வான்ஸ் வந்திருக்கு, ரிசல்ட் மாறுது, பைக் அட்வான்ஸ் வந்திருக்கா. முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா S M Manikandan, S M Manikandan, S M Manikandan. Theni மாவட்டம் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன், கம்பம் முருகன். தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராம், இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார். பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தலுக்குள்ள பிள்ளையான முருகன். துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டிய நினைவாக KM பட்டி, பாண்டிய நினைவாக KM பட்டியா.
ரைட்டா ஓட்டிக்க ஓட்டி.
ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர். முதலாவது வந்து கொண்டிருப்பதா முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது S M Manikandan, S M Manikandan. Theni மாவட்டம் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன். தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட முதல் மாடு. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கங்கலுக்குள்ள பிள்ளையர் முருகன். துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் தேனி மாவட்டம் பாண்டியன் நினைவாக KM பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா.
கால் மாட்டிக்கிச்சா?
நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்திராத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி தேவர், ராமசாமி மலவராய வட்டம், ராமசாமி ஓட்டி வருகின்ற சாரதி சிவலப்பேரி முட்டான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு கம்ப முருகனா, கம்ப முருகனா, வில்லையான முருகனா, கம்ப முருகனா, மலவர் கஜலகுல முருகனா, சிவலப்பேரி முண்டனா, கூடலூர் அன்பா. நான் யாரும் தம்பி முன்னாடி முன்னாடி முதல் முன்னாடி ஏறு ஏறு மாடு ஏட்டாருங்க.
ஓடிக்க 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 ஓடிக்க. ஏய் ஏய் ஏய்.
முதல் பிரச்சனை மாடு இழுத்து, மாடு பிடிச்சிரு, மாடு பிடிச்சிரு, மாடு சேர்த்துக்கிறேன், மாடு சேர்த்துக்கிறேன், மாடு சேர்த்துக்கிறேன், மாடு சேர்த்துக்கிறேன், மாடு பிடிங்க, மாடு பிடிங்க. சரி சரி, சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஆ.
தம்பி பகவான் முன்னாடி மாடு ஜாலியில வந்து விளையாட போயிடுறா. என்ன பகவான் பின்னாடி என்ன என்னையா ஏன்டா வந்து இப்பெல்லாம் மாடு விட்டாங்க இப்பெல்லாம்.